ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? திடீர்னு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பிளான் பண்ணி காலையில் நாங்கள் திருச்செந்தூருக்கு தான் வந்திருந்தோம். நைட் நாங்கள் 1 மணிக்கு மதுரையிலேருந்து பஸ் ஏறினோம். காலையில் 5 மணிக்கு கொண்டு வந்து திருச்செந்தூரில் இறக்கி விட்டுட்டாங்க. அப்புறம் எல்லாரும் அப்படியே நடந்து கடற்கரைக்கு வந்தாச்சு. கடற்கரைக்கு வரும்போது பார்த்தா நல்ல கூட்டம் இருந்தது. நாங்களும் கடலில் நல்லா குளிச்சுட்டு, நாங்கள் இன்றைக்கி ரூமெல்லாம் போடல, நாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு மட்டும், நாங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்புறதுக்கு மட்டும் ஒரு ஆளுக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. உள்ளுக்குள்ளே ரொம்ப நீட்டாக இருந்தது. நாங்களும் ஃப்ரெஷ் ஆகிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. உடனே கோவிலுக்கு போயிட்டு நம்ம ரிட்டன் திரும்புகிறோம் அப்படி ரூம் எடுத்து தங்காமல் இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸும் கூட அங்கே இருக்குது. அப்புறம் அப்படியே ஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் 2 பேக் இருந்தது. அதை லாக்கரில் வைக்கிறதுக்கு ஒரு பேக்குக்கு 40 ரூபாய் கேட்டிருந்தாங்க. அப்படியே அங்கே பேக்கையும் வச்சுட்டு பக்கத்துலேயே ஹோட்டல் இருந்தது. அங்கே போய் சாப்பிட்டோம். காலையில் தோசை தான் சாப்பிட்ருந்தோம். நாம எங்கேயாவது போகும்போது சாப்பாடு தான் நமக்கு செட் ஆகாது. ஆனால் அங்கே சாப்பாடு சூப்பராக இருந்தது. காலையில் டிஃபன் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் சாப்பிட்டாச்சு. ஏன்னா சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு போனோம் அப்படின்னா சாமி பார்த்துட்டு வர்றப்பயுமே கொஞ்சம் லேட் ஆனாலும் கூட பரவாயில்ல, குழந்தைங்களை கூப்பிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு சாப்பிட்டுட்டோம். நாங்கள் வெளியில் வந்ததுமே இந்த வேலில் பொட்டு வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. வெளியில் நிறைய பேர் வச்சுட்டே இருந்தாங்க. அந்த சின்ன பசங்க கூட சூப்பராக வச்சாங்க. ஹோட்டல்லேருந்து வெளியில் வந்ததுமே ஒரு சின்ன பையன் அந்த பொட்டு வச்சுட்டு இருந்தான். என் பையனுக்கும் என் பாப்பாவுக்கும் மட்டும் அந்த பையன் கிட்ட தான் வச்சோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பட்டை போட்டு வேலில் பொட்டு வைக்கிறதுக்கு 10 ரூபாய் சார்ஜ் பண்ணாங்க. அப்புறம் அப்படியே பொட்டெல்லாம் வச்சுட்டு நடக்க ஆரம்பிச்சாச்சு. போகும்போதுமே நிறைய மயில் அழகழகா இருந்தது. எல்லாத்தையுமே அப்படியே வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு அப்படியே போயாச்சு. போகும்போது கோவில் வாசல் கிட்ட இந்த பொண்ணு தான் பொட்டு வச்சுட்டு இருந்தா. நானும் என் தங்கச்சியும் அந்த பொட்டு வச்சுக்கிட்டோம். எங்களுக்கும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லாஸ்ட் டைம் பழனி போயிருந்தப்ப கூட எனக்கு இந்த பொட்டு வைக்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது. அதனால நானும் என் தங்கச்சியும் இந்த பொட்டு வச்சுக்கிட்டோம். நான் லாஸ்டா திருச்செந்தூருக்கு வந்து 10 வருஷம் ஆயிருச்சு. 10 வருஷம் கழிச்சு முருகர் வந்து என்னை என் தங்கச்சி மூலமா தான் இங்க கூட்டிட்டு வந்திருக்காரு. அதுக்காகவே அவளுக்கு நான் ரொம்பவே நன்றி சொல்லணும். பொது தரிசனம் ரொம்பவே ஃப்ரீயா இருந்த மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்களுமே பொது தரிசனத்துல போலான்னு சொல்லிட்டு வரிசையில நிக்க ஆரம்பிச்சாச்சு. நாங்க வரிசையில நிற்கும் போது மணி 8:45. எல்லாமே சீக்கிரமா கிடைச்சிட்டா எப்படி அப்படிங்கிறது மாதிரி தான். உள்ள போக போக கூட்டமும் ஜாஸ்தியா தான் இருந்தது. வரிசையில போகும்போதுமே நல்லா அந்த வியூ எல்லாமும் பாக்குறதுக்கு அழகா இருந்தது. அங்கேயுமும் மயில்லாம் அழகா இருந்துச்சு. நல்லா சுத்தி கடலா இருக்கவும் காத்து நல்லா வீசிட்டு நல்லா சூப்பரா பேசிக்கிட்டே நாங்க நடந்ததுனாலே என்னமோ தெரில, எங்களுக்கு நேரம் போனதே தெரியல. பக்கத்துல இருந்து பார்க்கும்போது கூட இந்த வியூ எல்லாம் அழகா தெரியாது. பாக்குறப்ப ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. நாங்க போயிட்டு இருக்கும் போதே வேல் குத்திட்டு வந்தது, காவடி எடுத்துட்டு வந்தது எல்லாத்தையுமே மேல இருந்தே கீழே பார்த்துட்டே தான் போயிட்டு இருந்தோம். நாங்க சாமி பார்த்து முடிச்சுட்டு வெளியில வரும்போது மணி 12 ஆயிருச்சு. ரிட்டர்ன் மதியான சாப்பாட்டுக்கு அன்னதான சாப்பாடு சாப்பிடலான்னு தான் பார்த்தோம். கோவில்ல வரிசையில நின்னதே பசங்களால நிக்க முடியலன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கேயும் போய் வரிசையில் நிக்கிற மாதிரி தான் இருந்தது. வேணான்னு சொல்லி தான் நாங்க ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி அங்க இருந்து கிளம்பியாச்சு. அங்க போட்டோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அங்கிருந்து நாங்க கிளம்பிட்டோம். இந்த தடவை எனக்கு எந்த ஒரு கேலண்டருமே முருகர் படம் போட்டு கிடைக்கவே இல்லை. கோவில்ல என் தங்கச்சி எனக்கு முருகர் படம் போட்டு ஒரு கேலண்டர் ஒன்று வாங்கி கொடுத்துருந்தா. அப்புறம் பஞ்சாமிரதம் இல்லாம எப்படி பஞ்சாமிரதமும் வாங்கி பார்க்கறதுக்கு எல்லா கேலண்டருமே அவ்வளோ அழகா இருந்ததுனால எதை வாங்குறதுங்கிறதே ஒரே கன்ஃபியூஷனாக தான் இருந்தது. நாங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு நாங்களாம் அங்கேருந்து ஒரு 1 மணிக்கு பஸ் ஏறினோம். நாங்கள் மதுரை வரும்போது நைட்டு 8 மணி ஆயிருச்சு.
இந்த இயர் நான் ஃபஸ்ட்டு வந்த கோவில் அப்படின்னா திருச்செந்தூர் முருகரை பார்க்கறதுக்கு தான். ரொம்பவே மனசுக்கு திருப்தியாக இருந்தது. இந்த கேலண்டர் தான் நான் வாங்கியிருந்தேன். முருகர் நல்லா சிரித்த மாதிரி அவ்வளோ அழகாக இருந்தார். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இந்த கேலண்டர் தான் நான் வாங்கியிருந்தேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.